வாழ்க வளமுடன், சுகம் சூழ்க. நற்பவி நற்பவி நற்பவி. இறைவனோடு இணைந்திருப்போம். நவக்கிரகங்களில் புத பகவான் ஒருவரின் நினைவாற்றல், புத்தி கூர்மை ஆகியவற்றிற்கு காரணமாக விளங்குகிறார். புதன்கிழமைக்கு உரியவராகவும் விளங்குகிறார். புத பகவானுக்கு அதிதேவதையாக மகாவிஷ்ணு சொல்லப்படுகிறார். இதனால் புதன்கிழமையில் ஸ்ரீ புத பகவானையும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவையும் அவர்களுக்குரிய திருநாமங்களை சொல்லி வழிபடுவதால் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெற்று வளமுடன் வாழலாம். புத பகவானுக்கு பரிகார தலங்களான மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருவெண்காடு ஆகிய தலங்களுக்கு சென்று வழிபடுவதும் சிறந்த நற்பலன்களை தந்தருளும். ஓம் அறிவுருவே போற்றி, ஓம் ஆனந்தனே போற்றி, ஓம் இம்மை நலமளிப்பவனே போற்றி, ஓம் உயர்ந்தவனே போற்றி, ஓம் கலைவாணனே போற்றி, ஓம் கல்வி அருள்பவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கீர்த்தி வாய்த்தவனே போற்றி, ஓம் சாந்தமூர்த்தியே போற்றி, ஓம் சிவனடியானே போற்றி, ஓம் சுப கிரகமே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞான நாயகனே போற்றி, ஓம் தவ யோகியே போற்றி போற்றி.